ஹாய் அசோக், இன்னைக்கு டே 29. நிறைய பண்ணுறேன், ஆனால் டேவை மறந்துடுறேன், அதே பிரச்சனை. இன்றைக்கி டே 29ல் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த நாளுடைய தொடக்கமாக இன்றும் நடுநிலையில தான் பேசிகிட்டு இருக்கேன். நல்ல நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நிறைய விஷயங்களை பார்த்து வந்தேன். நடவு இந்த காட்டில் வந்து தட்டைப்பயிரெல்லாம் விளைஞ்சிருச்சான்னு பார்க்குறச்சு அது வந்து அங்கிட்டு ஒரு புது அனுபவம் தான், ஒரு புது ஃபீல் ஆச்சு. என்னென்னா, இந்த விளைஞ்சு நிற்கிற அந்த தட்டை கதிரை மட்டுமே நம்ம பார்க்குறோமே தவிர அது அதோடைய அதுக்குள்ளே இருக்கிற வேறு தானே, வேர் வந்துட்டு சரியாக நீரை உறிஞ்சி மேலே ஏற்றி அதோடைய மேலே மேலே கொண்டு வந்தால் தான் அந்த தட்டைப்பயிர் வந்துட்டு விளையும் பார்த்துக்கிறோங்க. அதே அசோக் அன்னைக்கு இன்றைக்கி அந்த அதில் வந்துட்டு உணர்ந்துட்டு அது வேர் வந்துட்டு எவ்வளோ முக்கியம்னா, நம்ம இப்போ நம்ம ஒரு Aspirant டாக இருக்கோம்னு வச்சுக்கிறோங்களேன், நம்மளோட அந்த உழைப்பு தான், நம்ம டெடிக்கேஷன் தான், நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணுற எல்லா விஷயம் தான் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வேராக வந்து நின்றுது. நம்ம பலன் மட்டும்தான் மேலே தெரியும் பார்த்துக்கிறோங்க. அதுதான் நம்ம சொல்ல வர்றது. நம்ம வந்துட்டு நிறைய உழைப்பை கொடுக்குறோம், நிறைய சாக்ரிஃபைஸ், நிறைய நிறைய வந்துட்டு நம்ம அதாவது நம்மளை நாமளே வந்துட்டு வருத்திக்கலாம் செய்கிறோம். சில நேரத்தில் வந்துட்டு நம்மளை நாமளே வந்துட்டு வருத்திக்கவும் செய்கிறோம். நிறைய வந்துட்டு அதெல்லாம் எதுக்காண்டி, அது வேறு போல தான். நம்ம சிலருக்கு வந்து தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுங்கிற அவசியமும் இருக்காது பார்த்துக்கிறோங்க. ஏன்னா வேர் வந்து வேர் தெரிஞ்சால் எப்படிங்க விளைச்சல் தெரியும்? அதே கான்செப்ட், அதே நம்ம உள்வாங்கிக்கிறது தானே. வேர் தெரிஞ்சால் எப்படி விளைச்சல் தெரியாதோ, இந்த பூச்செடியிலேயே பார்த்துக்கோங்க, வேறு என்னமோ பாடுபடுதுங்கிறதே தெரியாது. மலர்ந்து இருக்கிற பூவை தான் நம்ம பார்ப்போம். அந்த பூவை பார்க்கும்போது நமக்குள்ளே ஏற்படுற மகிழ்ச்சி தான். அது போல தான் நம்ம எதை பண்ணாலும் வந்துட்டு நம்ம பண்ணுறது எல்லாமே வந்துட்டு ஒரு வேர் மாதிரி தான். அது வந்து மறைவாக தான் இருக்கும். அது மற்றவங்களுக்கு வந்து தெரிய போகிறது இல்லை. நம்ம உள்ளுக்குள்ளே எவ்வளோ நெருக்கப்படுறோம், நமக்கு எவ்வளோ பற்றாக்குறையாக இருக்குது, இந்த செழுமைக்கு நம்ம எவ்வளோ எவ்வளோ உழைக்க வேண்டியது இருக்குன்னு, வேறு வேறு எவ்வளோ ஆழம் போக வேண்டியது இருக்குன்னு தெரியுமா? வேறு நம்ம சில வேரெல்லாம் நம்ம வந்துட்டு சமயத்தில் பார்த்துருக்கோம்ல, அது வந்து ரொம்ப ஆழத்தில் இறங்கியிருக்கு. அங்கிட்டு ஆழத்துக்குள்ளே போனால் தானே நீரை உறிஞ்சி மேலே தர முடியும், கனியை விளைய வைக்க முடியும். வேறு சரியான வேலையை பார்க்க விட்டுனா விளைச்சல் எப்படி இருக்கும்? அதை நம்ம கவனிச்சிக்கிறதே இல்லை பாருங்க. நம்ம உழைப்பு அது போல் மற்றவாளுக்கு தெரியுங்கிற அவசியம் இருக்குது, அவசியம் தேவையில்லை. நம்ம வந்துட்டு உள்ளுக்குள்ளே வேற போல் ரொம்ப ஆழமாக வந்துட்டு இறங்கி வேலை பார்த்துடணும். அதான் நம்ம ஒரு Aspirant டாக இருக்கோம்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கிறோங்களேன், எல்லாத்தையும் ஒரு டெடிக்கேஷனோட வந்துட்டு வேறு போல தான் மறைஞ்சு நின்று மறைஞ்சு நின்று வேலை பார்த்து விட்டுறணும். அப்போ தான் அந்த வந்துட்டு அந்த தட்டைப்பயிர் மேலே வந்து கனியாக வந்தது போல் நம்ம பலன் வந்துட்டு மேலே தான் தெரியும் பார்த்துங்க. அது எல்லாத்துக்கும் பொதுவாக தெரியும். நம்ம சக்ஸஸ் ஆனது பிறகு நம்ம சக்ஸஸ் வந்துட்டு என்ன தெரியும், எல்லாருக்கும் பொதுவாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் நம்ம உழைப்புங்கிறது நம்ம அந்த தாவரத்தோட வேர் மாதிரி மறைவாக தான் இருக்கணும். உழைப்பை மேலே காட்டிகிட்டு இருந்தால் மேலே மேலே காட்டுறது வந்துட்டு காட்சிப்படுத்துறதுக்காண்டி வைக்கிறது. கிளாஸ்லாம் வைப்பாங்கல்ல, மணி பிளான்ட்டு மாதிரி அது காட்சிப்படுத்த தான் முடியும். அதில் தான் விளைச்சல் இருக்குங்க, அது அழகுபடுத்துறதுக்காண்டி வைக்கிற ஒரு அழகு பொருள் மாதிரி தான் வீட்டுக்கு அடிச்சு, அது டெக்கரேஷனுக்காண்டி வைக்கிறது. ஆனால் நம்ம பண்ணுறது எல்லாமே நம்ம பண்ணுறது எல்லாமே வந்துட்டு நம்ம பலருக்கு வந்து பயன்படணுங்கிறதுக்காண்டி தான், நமக்கும் இன்க்ளூடிங் நமக்கும் தான் பயன்படுது. எனக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி, யாரெல்லாம் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இறங்கி வேலை பார்க்குறோமோ, மறைஞ்சு நின்று வேறு போல் நம்ம வேலை பார்க்குறோமோ, நம்மளோட உழைப்புக்கு என்ன அந்த பலன் வந்துட்டு தான் பிறகு நம்ம அடைய போகிற அந்த சக்ஸஸில் தான் தெரியும் பார்த்துக்கணும். அதுதான் இன்றைக்கி அந்த வரப்பில் அந்த காட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு அது பர்சனலாக தோணுன ஒரு அனுபவம் பார்த்துக்கிறேங்க. அதை தான் வந்துட்டு இன்றைக்கி அசோக்கோட பதிவான 29 பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்டது. அதுபோல் தான் நம்ம இறங்கி நம்ம சில விஷயங்களை ரொம்ப டெடிக்கேஷனாக வந்துட்டு மண்ணுக்குள்ளே இருக்க வேற போல் இறங்கி இது சரி இதை தான் செஞ்சாங்கன்னா வேறு வழி இல்லை, இப்போ மாற்று வழி கிடையாது பார்த்துக்கிறோங்க. சக்ஸஸுக்கு ஒரு வழி தான் இருக்குன்னா அந்த மாற்று சில வழி இருக்குமே என்னவோ, அந்த வழிகளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறணும், ஷார்ட்கட் நமக்கு எப்படிங்க தெரிய வரும்? ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சிட்ட பிறகு தான் அதுக்கு ஷார்ட்கட் வந்துட்டு நமக்கு தெரிய வரும். நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பே தெரியலைனே ஷார்ட்கட் எப்படி நமக்கு புரியும்? ஷார்ட்கட்டை எத்தனை தடவை நம்ம போட்டாலும் நமக்கு புரியாது பார்த்துக்கிறோங்க. ஏன்னா ஷார்ட்கட்டில் எங்கிட்ட வந்துட்டு ஒரு இடத்துல வந்து பெண்ட் ஆகிட்டோம், ஒரு இடத்துல வந்து ஸ்டக் ஆகிட்டோம்னாமே ஷார்ட்கட்டோடைய பிரச்சனையே தான். ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிட்டோம்னா நமக்கு அந்த எண்டு தெரியாது பார்த்துக்கிறோங்க. அதான் அது போல் தான் நம்ம அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இதான் பாதை இதான் பாதை இதான் பாதைன்னு கண்டுபிடிச்சி நம்ம போக வேண்டிய பாதையை இலக்கை அடைஞ்சிடலாம். ஷார்ட்கட்டில் போகிறோன்ட்டு எங்கிட்ட அது காட்டு வழி பாதையிலே போகிறோன்னா தார்ச்சாலையில் போகும்போது நம்ம போக வேண்டிய இடத்துக்கு சரியாக போயிடுவோம். ஷார்ட்கட்டில் போகிறோன்னு காட்டு வழியில் போயிட்டு இருக்கோம், கொஞ்சம் விலகி போயிட்டோம்னாலும் எங்கே ஆயிடுவோம், காட்டுக்குள்ளே தொலைஞ்சு போயிடுவோம் பார்த்துக்கோங்க. அது போல் தான் நம்ம வந்துட்டு ஷார்ட்கட்டு இருக்கலாம், ஷார்ட்கட்டு இல்லாமலாம் இருக்காது, எல்லாத்துக்கும் ஷார்ட்கட் இருக்கும். ஆனால் ஷார்ட்கட்டை நம்ம பழகிக்கிறணும். அதுக்கு வந்துட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முதல்ல வந்துட்டு முயற்சி பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த ஸ்டெப் அடுத்தடுத்த படிகளை நம்ம நோக்கி நகரலைன்னா வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு அடுத்து நம்ம அந்த ஷார்ட்கட்டை நம்ம ஷார்ட்கட்டை தெரிஞ்சுட்டு பிரயோஜனம் இல்லை. ஷார்ட்கட்டை ப்ராக்டிஸ் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ அது போல தான் நம்ம வளர்கிற மாதிரி இருக்குல்ல. அதை நம்ம முறைப்படுத்தி இந்த வேரை போல தான் சடனாக வந்து 10 அடி ஆழத்துக்கு போயிட முடியாது பார்த்துக்கோங்க. வேர் வந்து 10 அடி ஆழத்துக்கு போயிட்டு நேராக உறிஞ்ச முடியாது பார்த்துங்க. அது நாளடைவுக்கு நாளாக நாளாகுதே அதுக்குள்ளே என்ன அது வளர்ச்சியை பொறுத்தே உள்ளுக்குள்ளே இறங்கி நேராக உறிஞ்சி அது என்னமோ வேரோடைய அந்த செழுமை தான் வந்துட்டு அது கண்ணுக்கு தெரியறதில்ல, அதோட செழுமை தான் வந்துட்டு நமக்கு விளைஞ்சு நிற்கிற இந்த தட்டைப்பயிரை வந்து விளைஞ்சு நிற்கிது பார்த்துக்கோங்க. அது போல தான் நம்ம வந்துட்டு சில இதெல்லாம் இறங்கி வேலை பார்த்து விட்டுறணும். நான் ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கேன்னா நமக்கு ஃப்ரீடம் தானேங்க. நம்ம வந்துட்டு அந்த பர்டிகுலர் டைம் தானே ஒரு ஆஸ்பிரண்டால் மட்டும்தான் பர்டிகுலர் டைம் வந்துட்டு ரொம்ப சின்சியராக படிக்கணும். பிறகு லைஃப் லாங் வந்துட்டு அவங்க ஜென்ரேஷனே வந்துட்டு பாருங்க புரட்டி போட்டுருவாங்க. நான் ஒரு ஐபிஎஸ் ஆகிட்டேன், ஒரு ஐஏஎஸ் ஆகிட்டேன் அப்படின்னு வச்சுக்கிறேங்களேன். நான் ஒரு ஐஏஎஸ் ஆகிட்டேன்னா எனக்கு பிறகு ஒரு சந்ததியை பூராமே நான் வந்துட்டு டேர்ன் பண்ணிடுவேன். என் லைஃபே வந்துட்டு நான் ஒரு விவசாயியாக இருக்கேன்னா என் மயனை விவசாயத்தோட அடுத்த கட்டத்துக்கு தானே போவாங்க. அது போல் நம்ம வந்துட்டு நம்ம என்னவோ வந்துட்டு இந்த காலத்தில் மாற்றம் அடைகிறோமோ, நம்ம மட்டுமே மாற்றம் அடைஞ்சு நின்ற போகிறதில்ல. இந்த மாற்றம் இந்த ஆற்று நீர் போல தான் அடிச்சுட்டு போயிருமில்ல எல்லாத்தையும். அது போல தான் நம்மளுடைய அந்த மாற்றம் மற்றவாளையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடும் பார்த்துக்கோங்க. நம்ம அந்த நல்ல மாற்றத்தை சொல்ல வரேன். நம்ம மாற்றம் மாற்றம்னு வேறு எதையாக பிடிச்சிக்கிட்டு மாற்றம் அடைஞ்சிடக்கூடாதுன்னா நல்ல மாற்றத்தை சொல்ல வரேன். நம்ம ஒரு மாதிரி டேர்ன் ஆகிட்டோம்னாவே நம்ம லைஃப்பை நம்ம வந்துட்டு சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்ம கூட இருக்க லைஃப்பையும் வந்துட்டு டோட்டலி வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு வழியாக இருந்துடலாம். நம்ம அதை நான் அந்த ஆரம்பத்தில் பேசினது வேறு போல தான் நம்மளோட உழைப்பு வந்துட்டு மறைவாக தான் இருக்கும். அசோக்கு நம்ம உழைப்புங்கிறது கண்ணுக்கே தெரியாது. நம்ம டெடிக்கேஷன், சேக்ரிஃபேஷன், நம்ம படுற ஹார்ட் ஒர்க்கு, இது எதுவுமே வந்துட்டு கண்ணுக்கு தெரியாத பார்த்துருங்க. அது வேறு போல் மறைவாக இருக்கிறதுனால தான், மறைவாக தான் இருக்கணும். இருந்ததே வந்துட்டு பலன் நம்ம எல்லோரும் தெரிகிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலங்க. நம்ம வேறு இறங்குச்சே வந்துட்டு அது வந்து ஒரு காட்சி பொருளாக தான் தெரியும். வீட்டுக்குள்ளே வளர்க்குற அந்த பாட்டில் வளர்ப்பாங்கல்ல அழகு செடி, அது போல் அதோட வேர் நம்ம கண்ணுக்கு தெரியும் பாட்டில் வளர்க்குறது. அதனால் பிரயோஜனம் இருக்காது. அழகுக்காண்டி அது வளர்ந்த இடத்துலையே அவ்வளோவா அந்த பாட்டிலேயே வாழ்க்கை முடிஞ்சிடும் பார்த்துங்க. அது விளைஞ்சி ஒரு பலனையும் தரப்போகிறதில்ல. ஏன்னா காட்டில் விளைவிக்கிற பயிரெலாம் அப்படி இல்லை. அது மண்ணுக்குள்ளே போயிட்டு தேவையான நேரம் உறிஞ்சி மேலே வந்து ஒரு மேலே அதனுடைய பலன் என்னவோ தெரியுது. இப்போ விதை தானியங்களாக வந்துட்டு மேலே வர்றது போல தான். நம்மளோட உழைப்புங்கிறது நம்ம ஆஸ்பிரண்ட்டாக நம்ம பண்ணுற டெடிக்கேஷனு, நம்மளோட ஹார்ட் ஒர்க்கு பிறகு பலன் கொடுக்குறது. நம்ம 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 Aspirant எப்படி இருக்கணும்னு வச்சுக்கிறீங்களேன். நம்ம வந்துட்டு அதாவது சுற்றியுமே, அதாவது டோட்டலாக கருப்பாக இருக்க இடத்துல ஒரு கருப்பை வந்து வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுற மாதிரி தான் வச்சுக்கிறீங்க. அதாவது ஒரு ஒரு மொத்த ரூமும் இருட்டாக இருக்க இடத்துல நம்ம இருட்டை தேடுற மாதிரி, அதாவது மறைவாக இருக்க, எப்படி சொல்கிறது, ஒரு வெள்ளையான பேப்பரில் ஒரு இடம் மட்டும் வந்து வித்தியாசத்தை இருக்கும்ல, அந்த போல தான் Aspirant எல்லோரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஒரே மாதிரி தான், அதான் ஒரே மாதிரி தான் சில தானே இருக்குது. நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. எல்லோரும் அது போல தான் பண்ணுவாங்க. 1000 ரோஜாக்களுக்கு முடியலையும் ஒரு ரோஜாவை கண்டுபிடிக்கணும்னா இது ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்க போய் தானே இதை கண்டுபிடிக்க முடியும். அது போல தான் ரோஜாங்கிற அந்த பொதுவான பார்வையில் ரோஜா ஒன்று போல தான் தெரியும். 1000 ரோஜாக்கு நடுவில் ஒரு ரோஜா வித்தியாசமாக இருக்குன்னு நம்ம மைண்டில் பட்டுட்டாவே அதை கண்டுபிடிக்காதானே வேலை. 1000 ரோஜாவையும் நம்ம கவனித்து பார்த்துக்கணும். அது போல தான் நம்ம Aspirant எல்லாமே அதே தான் பண்ணணும். அதாவது இது வந்து ஆஸ்பிரண்ட்டுக்காண்டி இல்லை, லைஃப் சக்ஸஸ்னாவே அதானே. நம்ம டோட்டலாக ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா அந்த டிஃப்ரெண்ட்டை நம்ம தான் வந்துட்டு நம்மளோட ஹார்ட் ஒர்க்லேயும் நம்ம டெடிக்கேஷன்லையும் தான் காட்ட முடியும். நம்ம உழைப்பை வந்துட்டு மறைவாக வச்சுட்டு தான் போதுமான அளவுக்கு உழைச்சிடணும். நம்ம அதாவது கணக்கு போட்டு பாருங்களேன், நம்ம ஒரு 2 டேஸ் உழைக்கிறோம்னு வச்சுக்கிறோங்களேன், ஒரு 4 டேஸ் வந்துட்டு நம்ம அழைப்பு வந்துட்டு அதையும் கட்டாகிடுது, அதே வந்து கட் ஆகிடுச்சு. அசோக்கு எனக்கு பேசிக்கிட்டு இருந்தோம். பிறகு இது எங்கிட்ட காயுதில் துணியை வந்து நம்ம வெளுத்து காய போகிறோம்ல, அதை பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே ஒரு உணர்வு வருது பார்த்துக்கிறோங்க. நம்ம புது துணியை தான் வாங்குறோம். தீபாவளிக்கு வாங்கின புது துணிங்கிறதுக்காக தீபாவளியிலேருந்து அடுத்த தீபாவளி வரையும் துவைக்காமல் போட்ட முடியுமா? போற்ற முடியாதுல்ல. உடனே தான் அதை வந்துட்டு அதில் படிஞ்சிருக்க அழுக்கை வந்துட்டு நம்ம சரி செஞ்சால் தான் வந்துட்டு அடுத்த நாள் வந்து யூஸ் பண்ண முடியும். அது போல தான் நம்ம நெத நெத நம்ம பண்ண வேண்டியதை சரியாக பண்ணிடணும். அப்போ தான் வந்துட்டு அதுதான் வந்துட்டு சக்ஸஸ்க்கான ஒரு டெஃபினிஷன் நம்ம வேணால் எடுத்துக்கலாமா? டெஃபினிஷன் என்னவா இருக்கலாம், அவ்வளோ கண்ணோட்டத்தில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். உடல் உடலை பாட்டு சத்தம், உடல் உடல் பாட்டு சத்தம் ஹெவியாக கேட்குது பார்த்துக்கிறேங்க. பக்கத்தில் எதுவும் ஃபங்க்ஷனாக விசேஷமாக என்னன்னு தெரியல, நானும் கவனிக்கல. கிளம்புறேன் எங்கிட்ட போகும்போது கவனிக்காமல் வந்துட்டு பயங்கர சத்தமாக இருக்குது. அதே அதுவும் வந்துட்டு இன்ட்டு பதிவாயிட்டு இருக்கு போல இருக்குது. எப்போ நம்ம பேச வர்றது என்ன, நம்ம சொல்ல வரோங்கிறது அதை தாண்டி தான் சத்தம் வந்து ஹெவியாக கேட்டுட்டு இருக்கு. அதனால தான் உடலை ஸ்டாப் பண்ணுறதா வச்சு முன்னாடி பண்ணுறது இது கால் வந்துடுச்சு, அது கட் ஆகிடுச்சுன்னு பார்த்துக்கிறேங்க.
நம்ம என்ன பேசிகிட்டு இருந்தோம் மறந்துட்டுல. இந்த மாதிரி தான் இடையில பிரேக் விட்டுட்டா மிஷின் டேப் ரெக்கார்டு மாதிரி கிடையாதுல்ல. நம்ம டேப் ரெக்கார்டை போட்டுறச்சே வந்துட்டு அது பாடிட்டு இருக்கும். பிறகு நம்ம அமர்த்திட்டோம்னா அப்படியே நின்றும். பிறகு நம்ம போடும்போது எங்கிட்டு அமர்த்தணுமோ அங்கிட்டேருந்து மறுபடியும் பிறகு அது வந்து ஃப்ளோவாக வந்து பாட ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த போல் எனக்கு என்னமோ அது போல் மைண்ட் செட் இல்லை பார்த்துக்கிறேங்க. நம்ம ஸ்டாப் ஆகிட்டு அந்த இடம் ஸ்டாப் ஆகிடுது. பிறகு அதுலேருந்து ஒரு கண்டினியூஷனுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் வந்துட்டு மிஸ் ஆகிடுறது. என்ன சொல்லிட்டு இருந்தேன், அந்த துணி வெளுக்கிறோம்ல, தீபாவளிக்கு வாங்கின துணிங்கிறது அது புது துணிங்கிறதுனால நம்ம வந்துட்டு தொடர்ச்சியாக அந்த அடுத்த தீபாவளி வரையும் போட்டுகிட்டே இருக்க முடியுமா என்ன? போட முடியாது இல்லை. அதை நம்ம நிதம் வெளுத்து தான் போடணும். அதை நம்ம என்ன பண்ணணும், துவைச்சி துவைச்சி தான் போடணும். அதில் இருக்க நம்ம போடும்போதே அதில் என்ன பண்ணுது, அழுக்கு படிஞ்சிருது. அதை நம்ம துவைச்சா தான் அடுத்த நாள் போட முடியுது. இதான் லைஃப் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம பார்த்தோம்னா இதை ப்ராக்டிக்கலாக இதை நமக்கே புரிய ஆரம்பிக்குதே. இதான் இயல்பு. எதை வெளுத்தாதே ஒரு சட்டையை போடுற மாதிரி நம்ம ஒரு ஆஸ்பிரண்டாக இருக்கணும்னு எதையோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும். என்ன பண்ணுறதுன்னா பாட சம்மந்தமானதை நம்ம வந்துட்டு திரும்ப ரெஃபர் பண்ணுறதையும் ப்ராக்டிஸ் பண்ணுறதையும் சம்ஸை போட்டு பார்க்குறதையும் அது ரிலேட்டடான சிலபஸை புரட்டி பார்க்குறதையும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்குறது இந்த போல் தானே பண்ணுறது. இதானே நமக்கு சொல்லிக் கொடுக்குறது. அது இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆத்தென்டிக் சோர்ஸ். நம்மளுடைய அந்த ஹார்ட் ஒர்க்குனே நம்மளுடைய பெரிய ஆத்தென்டிக் சோர்ஸ். என்ன வேணால் இருக்கட்டுமேங்க, என்ன வேணால் நீ என்ன வேணால் கேட்டுக்க, நமக்கு பதில் இருக்குல்ல. நம்மகிட்ட பதில் இருக்குங்க. நம்ம அதை பற்றின விஷயங்கள்ல ரொம்ப தொட்டி நிறைஞ்சிருச்சுன்னு என்ன டேப்பை நம்ம ஓப்பன் பண்ணாலும் வந்துட்டு நீர் வந்துடும் பார்த்துக்கிறோங்க. ஓவர் ஃப்ளோ ஆகிற அளவுக்கு நம்ம வந்து நிறைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஏன் பயப்படணும்? எப்போனாலும் எந்த டேப்பை திறந்தாலும் தான் தண்ணி வரப்போகுது. ஏன்னா டேங்க் ஃபுல்லாக இருக்குது, எந்த டேப்பை திறந்தாலும் தண்ணி வர்றது இயல்பு தானே. அது போல தான் நமக்குள்ளே நமக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு நம்ம ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணிடணும். அதே தான் நம்ம கவனிச்சுக்கிறணும். வந்து முன்னாடி சொன்னது போலவே நம்ம உழைப்பும் ஹார்ட் ஒர்க்கும் நம்ம இதுக்காக என்ன பண்ணோங்கிறது எல்லாமே வந்து ஒரு சஸ்பென்ஸாகவும் ஒரு மறைப்பாகவும் தான் இருக்குது. வேறு போல தான் அது ரொம்ப அது மற்றவ கண்ணுக்கு தெரியணும்னு நம்ம வந்துட்டு விருப்பப்படவே கூடாது. அதை நம்ம மற்றவாளுக்கு காட்டவும் கூடாது பார்த்துக்கணும். அதே இந்த நாள் அனுபவத்துலையும் நமக்கு புரிய வர்றது, நம்மளோட உழைப்பை வந்துட்டு மற்றவாளுக்கு காட்டணுங்கிறது இல்லை. நான் என்ன இதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணேன், என்ன டெடிக்கேஷனாக இதை பண்ணேன், என்ன சாக்ரிஃபை பண்ணேன், எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணேங்கிறத நம்ம மற்றவாள்கிட்ட காட்டணுங்கிறது இல்லை. காட்டாமையே வந்துட்டு நம்ம வந்துட்டு தொடர்ச்சியாக நம்ம இதை செய்ய பழகிடணும். அதுதான் வந்துட்டு நம்மளோட கண்ணோட்டத்தில் அதுவும் ஒரு சக்ஸஸ்க்கான ஒரு டெஃபினேஷன் நம்ம எடுத்துக்கிறோம். என்ன இந்த நாளில் இந்த அனுபவத்தை நம்ம அசோக்கோட அனுபவத்தை இந்த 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 தட்டைப்பயிறு செடியை பார்க்க காட்டில் பார்க்கறது அதுவே நமக்கு சொல்லிக் கொடுத்தது. அதே நான் அந்த அனுபவத்தை தான் நம்ம இன்றைக்கி உள் வாங்கிக்கிட்டோம். ஓகே சார், இன்னும் ஒரு நாள் இந்த இன்றைக்கி நம்ம 29வது நாளாக இந்த பதிவு பண்ணுறதுலேயும் ரொம்பவே சந்தோஷம். இடையில இடையில இந்த பறவை சத்தம் வேறு என்ன சேவல் சேவல் விடிய காலையில் கூவி எழுப்பி விடணும்னு பார்த்தா இது நேரம் டைம் அன்டைம்லாம் கூவி நம்மளே வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கு. அதை எதுக்காக கூப்பிடுதுன்னு தெரியல, இறை போட சொல்லி கூப்பிடுதே என்னவோ, அதையும் நம்ம கவனிக்கிறணும். பிறகு இன்றைக்கி ஓகே, இந்த நாள் வந்துட்டு இவ்வளோ ரொம்ப இனிமையான நாளாக எனக்கு முடிஞ்சிச்சு. வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சிடணும் பார்த்துக்கிறேங்க. நமக்கு ஷார்ட் பீரியடோ லாங் பீரியடோ நம்ம வந்துட்டு லைஃப்பை ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழ்ந்துடணும்.
அதாவது நமக்கு தேன் மேலே ஆசை இருக்குன்னா கொட்டு வாங்க தயாராக இருக்கணும்னு நீங்கள் தாத்தா சொல்லுவாங்க. நம்ம தேன் மேலே நமக்கு எவ்வளோ ஆசை இருக்கோ அந்த தேனை ருசிக்கிறதுக்கு முன்னாடி சில சில என்ன சொல்கிறது, சில மாதிரியான ஒரு சில விஷயங்களை நம்ம அதை கொட்டிடும்ல. தேனி கொட்டெல்லாம் தாங்கினதே அந்த தேனியை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை ருசிக்க முடியும். தேன் கொட்டை நம்ம பார்த்து பயந்துட்டா தேனை பார்த்துட்டு தான் இருக்க முடியும். அந்த தேனை கண்ணால் கூட பார்க்க முடியாது, அதான் மறைச்சி தான் இருக்கும். தேனீக்கள் வந்து தேனை என்ன பண்ணிடும், மறைச்சி தான் வச்சுருக்கும். அதே போல் தேன் கொட்டுக்கு பயந்தால் நம்ம தேனி சாப்பிட முடியாது. அதனால நம்ம சிலதை விடுறதுக்கு சாக்ரிஃபை பண்ணுறதுக்கு நமக்கு மனம் இல்லைன்னா வெற்றி அடைய முடியாது. நம்ம அங்கிட்டு போயிட்டு ஆளுமை பண்ண முடியாது. ஆளுமைக்கு அதே முக்கியம். நீ இங்கிட்டு என்ன பண்ணுறங்கிறது முக்கியம் இல்லை, பிறகு என்னவா வந்துட்டு நீ ஆக போகிறங்கிறது முக்கியம். பிறகு உன் லைஃப் தான் டோட்டலி சேஞ்ச் ஆகுதே. சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கிறோங்க. இன்றைக்கி நீ வந்துட்டு வாக் பண்ணுறேன், நடந்து போகிறேன் அப்படின்னா ஒரு 10 கிலோமீட்டர் போகிறேன். பிறகு நீ ஒரு பைசைக்கிளை யூஸ் பண்ணுறேன்னா கூடுதலாக தான் போயிருப்பேன். அதானே சேஞ்சு, அதானே மாற்றம். பிறகு பைக்கை யூஸ் பண்ணுறேன்னா அதை விட கூடுதலாக உன்னால் போக முடியும். பிறகு கார், அதான் லைஃப் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகும்போது நம்ம பயண தூரமும் வந்துட்டு அதிகமாகிடுது. நம்ம இலக்கு அடையிறது ரொம்ப சுலபமாயிருது இல்லை. 10 கிலோமீட்டர் பயணிக்கிற நம்ம அடுத்து ஒரு 12-15 கிலோமீட்டர் போகும்போது அது நம்ம சக்ஸஸுக்கு தானே போயிட்டோம். அடுத்த கட்டத்துக்கான பெரிய ஒரு நகர்வு தானே. அதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஸோ நம்ம எல்லாத்தையும் வந்து கான்ஃபிடென்ட்டாக இந்த லைஃப்பை வந்து அனுபவிக்கணும், வாழணும், சந்தோஷப்படணும். ரொம்ப அருமையாக ரொம்ப இனிமையான இந்த லைஃப்பை நம்ம விட்டுறக்கூடாது, பார்த்துக்கிட்டோம். இன்றைக்கி கிடைச்ச அனுபவத்தை நம்ம என்ன தலைப்பு வச்சு சொல்கிறதுன்னு தெரியலையே. அந்த 28ஆம் நாள் பதிவையே நம்மகிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம 28ஆம் நாள் பதிவுன்னு தான் போட்டிருக்கோம். இந்த பதிவை நம்ம என்ன சொல்லி பதிவு பண்ணுறதுன்னு தெரியல. இன்னும் என்ன தலைப்பில் வந்துட்டு Aspirant, who is ஆஸ்பிரண்ட்னு சொல்லி போட்டுருவோமே. அப்படி போகிறதுக்கும் வந்துட்டு ஆக்சுவலாக நானும் நமக்கு சில நேரத்தில் சில தலைப்பு வந்து இயல்பாகவே தோண ஆரம்பிச்சோன்னு சிலது வந்து தோணாது பார்த்துக்கிறோங்க. என்னன்னு அதை வந்து சொல்ல தயக்கமாக தான் இருக்குது. நம்மளாலே புரிஞ்சுக்கிறலாம். இந்த நாளுடைய அனுபவத்தில் நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கு வந்து இந்த தாவரத்தோட வேர் தான், இந்த வேர் தான் வந்துட்டு இன்றைக்கி நமக்கு ஒரு பெரிய அனுபவத்தை கொடுத்த பாடமாக இருக்குது. இந்த வேர் மறைவாக இருக்கிறது போல தான் நம்மளோட உழைப்பும் வந்துட்டு மறைவாக வச்சுக்கிறணும். நம்மளுடைய டெடிக்கேஷனும் சாக்ரிஃபைஸ் பண்ணுற விஷயங்களையும் வந்துட்டு மறைவாக வச்சுக்கிறணும். நமக்கு ஒரு டைம் சக்ஸஸ்க்கான டைம் வர வரைக்கும் 1000 ரோஜாக்களுக்கு நடுவில் ஒரு ரோஜாவை தேடுற மாதிரி நம்ம வந்துட்டு தினம் துணியை வெளுக்கிற மாதிரி அதை வந்துட்டு நம்ம கவனமாக செய்ய வேண்டியதை செஞ்சுட்டே இருக்கணும் பார்த்துக்கிறோங்க. செஞ்சுட்டே இருந்ததே அது அது நம்ம செஞ்சுட்டே இருக்கும்போது வந்துட்டு அது புதுசாகவே இருக்குன்னு நான் சொல்ல வரல. அது அது அந்த அதுக்கு உரிய காலம் வரைக்கும் அது வந்து என்ன பண்ணலாம், நம்ம பத்திரப்படுத்திக்கலாம். நம்ம போகும்போதெல்லாம் நல்லா இருக்குங்கிற அந்த இது அந்த கரைத்தன்மையை நம்ம நீக்கிற மாதிரி இருக்கும். அந்த வேர் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டைம் தான் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே என்ன பண்ணிடும், அதோட விளைச்சலை வந்து காண்பிச்சிரும் பார்த்துங்க. அதோடைய செழுமை, அதோடைய வேர் நல்லா இருந்ததேங்க வந்துட்டு விளைச்சல் இருக்கும். அது போலவே நம்மளோட ஹார்ட் ஒர்க் நல்லா இருந்தால் தான், நம்ம உழைப்பு நல்லா இருந்தால் தான் நம்மளுடைய அந்த வாழ்க்கை செழுமை அடையுங்கிறது தான் இன்றைக்கான பதிவு. ஓகே அசோக், இந்த நாள் இனிய நாளாக முடிந்தது. நாளைக்கு நம்ம பிறகு ஒரு அனுபவத்தோட பார்க்கலாம். அசோக், பாய் பாய் அசோக்.